பாடி வந்தேன்.
குட்டகாலை சேர்ந்த முகுந்தன் அடிக்கிறான்பா. அண்ணன் அண்ணன் தண்ணி ஊத்துங்கப்பா. முகுந்தன் அடிக்கிற கட்சியே. அடுத்தது சாண்டி கங்காதரன் சன் போடுப்பா, தண்ணி சுத்துறாங்கப்பா.
சாண்டி சந்தோஷ் அவர்கள் களத்திலே உள்ளார். தண்ணி நன்றாக ஊற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாண்டி சந்தோஷ் சாண்டி சந்தோஷ் அவர்கள் களத்தில் கொம்பை சுற்றியுள்ளார்.
ஃப்ரீ ஃபயர் பிளேயர்லாம் இங்க வேலையாகுதுப்பா, இங்க அடிக்கணும்பா கொஞ்சம். போடுப்பா போட அடி. என்ன தண்ணி சரியில்லை பாரு.
அவர் கொம்பை சுத்தும் போது எல்லாரும் தள்ளி விடுங்க. பயங்கரமா சுத்துவாரு. பலாறு எல்லாரும்
கொம்பெல்லாம் சுத்தா சாண்டி உரி பண்ணாதீங்க. கொம்பு சுத்த கூடாதுப்பா, உரி அடிக்கணும். கொம்பு சுத்தாதீங்கப்பா, யார் தலையெல்லாம் அடிச்சா அப்புறம் கொஞ்சம் சம்பவம் ஆயிடும். கொஞ்சம் யாரும் கொஞ்சம் கொம்பு சுத்தாதீங்கப்பா, உரி அடிக்கிறவன்.
வெங்கடேச சுப்பிரபாதம் ஸ்ரீனிவாசனே
அடுத்தபடியாக ராஜேஷ் செந்தில்
பாடி வந்தேன்.
ஹலோ ஏமா இளைஞனே, அந்த ராட்டினம் சரியா பண்ணக்கூடாதா? இவ்வளவு வேலை செஞ்சீங்க, அந்த ராட்டினத்தை நல்ல ராட்டினம் ரெடி பண்ண. ஏமா குமார சஞ்சய், ஏமா ராட்டினம் ஏமா அந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க? ஆ ரைட் ரைட். அடுத்த முறை கிட்ட கேப் இல்லாத பாத்துக்க. ஏமா தண்ணி அடிங்கப்பா. தப்பித்தாங்க மக்கள் வச்சு பாருங்க மூஞ்சில.
பால்கார் அண்ணாமலையான அடிமா, லெப்ட்ல அடிக்கிறார் பாருப்பா, லெப்ட் ஹேண்ட் ஹேண்டில் பண்றாங்க.
பால்கார் அண்ணாமலை அவர்கள் இப்போது உரிய களத்தில் இறங்கியுள்ளார். அவருக்கு தண்ணி நல்லா அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர் அண்ணாமலை படுவார், ரஜினி மேல் அடிக்கிறார்கள் அந்த உரிய.
ஏமா கனிப கனிபா புத்தர் கனிப யாதவனுடைய மகன் கங்காதரன் டீ ஸ்டால்.
கோகுல்
தரிசனம் விருப்பங்கள் எதுவாக இருப்பினும் அதை
கங்காதரன் அடிக்கிற பாருப்பா, தண்ணி அடிங்கப்பா. அங்கிள் எல்லாம் சுத்துறாரு, கொம்பு சுத்துறாரு பாரு, போறாரு பாரு, சரியில்லை பாரு, தண்ணி சரியில்லை பாரு, அடிப்பா. நல்ல கல் அடிப்பா தண்ணிய. அதுவும் சுத்துது, இவரும் சுத்துறாரு, சரியில்லையே. கிருஷ்ணமணி பார்க்க அடுத்தது அடிக்கிறாருப்பா.
அவர் தொப்பி கீழே விழுந்துச்சு பாருப்பா. அந்த தொப்பி ஏம்மா அவர் அமைதியான ஆளுப்பா. ஏம்பா அவர் மேல தண்ணி நிறைய ஊத்துறீங்க?
அடுத்தபடியாக கீழடை மகன் ஆனந்தன் பையன் அவர்கள் தருண் அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். தருண் அப்பா பெரிய நீயும் சேர வேண்டும்.
தருண் அடிச்சா அடி, இடிச்சா இடி அடிக்காருப்பா. சூப்பரா அடிக்காருப்பா தருண். நீங்க காத்தடிச்சுட்டு இருங்கப்பா தண்ணி அடிக்காம.
அருண் அப்பா டீ அடிக்கிறாங்க, நீ அடிக்கிறப்பா, நல்லா வேகமா அடிப்பா.
ஆனந்த அந்த சனிலாம் அதிகமா தண்ணி அடிக்கும்.
கொம்பு சொல்கிறார். இப்போது சரவணன் அவர்கள் களத்தில் இறங்குகிறார். அவர்கள் தண்ணி நல்லா அடிக்க வேண்டும்.
பைனான்ஸ் சரவணன் அங்கிள் போடுங்கப்பா போடுங்கப்பா. ஒரு தண்ணி அடிக்கும்பா, அடிக்கும்பா. ஒரு கோடிக்கு பாத்துங்க இருப்பார். அடிக்கும்பா அடிக்கும்பா. டாடி சிரிக்கிறேன் பாத்தியா டாடி.
இப்போது அடுத்தபடியாக அண்ணன் காங்கிரசின் விஜய் ஆதிமூல அண்ணன் அவர்கள் இப்போது களத்தில் இறங்குள்ளார். சற்று நேரத்தில் அவர்களுக்கு எல்லாரும் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது அண்ணன் விஜய் ஆதிமூலம் அவர்கள் களத்தில் இறங்குள்ளார். அவருக்கு வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போடுப்பா போடுப்பா. ராகுல் நம்ம தண்ணி பத்தல பாருப்பா. அடுத்ததாக விஜய் ஆதிமூலம் இறங்கு போற ஸ்டேஜ்ல இருந்து இறங்கும்பா. அண்ணன் இறங்கு போனா.
ராகுல் நல்லா அடிப்பா, ராகுல் நல்லா அடிப்பா. அடுத்தபடியாக அண்ணன் விஜய் ஆதிமூலம் அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். அவருக்கு இப்போது கீழ்கடை குமார் அண்ணன் அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். அவருக்கு தண்ணி நன்றாக அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எல்லாரும் தண்ணீர் ரொப்பமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி இல்லப்பா, ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ஒரு பக்கம் தண்ணி இல்ல பாருப்பா, அது மட்டும் ஃபீல் பண்ணுப்பா. குமார் அந்த அடியில ஒரு தண்ணி அடிக்கும்பா, தண்ணி இல்ல வெயிட் பண்ணுப்பா. அடி அடி தண்ணி பத்தல பாருங்க, தண்ணி தெளிக்கிறீங்களா? தண்ணி அடிங்க, தண்ணி தெளிக்கூடாதுப்பா. வீட்டு வாசல் தெளிக்கிறீங்களா?
கணேசனா தண்ணி சரியா ஊத்தல பாரு. அடிப்பானா திட்டுதனமா கயிறு பிடிக்கலாம் பாக்குறியா? வெயில திட்டுதனமா கயிறு பிடிக்கலாம் பாக்குறியா? அடிப்பானா? அடுத்தது அடுத்தது நம்முடைய ஈஸ்வரன் கோயில் தெருவை சேர்ந்த நம்முடைய அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றிய அண்ணன் ஆதிமூலம் அவருடைய மகன் நெல்லரிசி வியாபாரம் விஜய் ஆதிமூலம் அவர்கள் களத்திலே இறங்குகிறார். ஏம்பா தண்ணி நிறைய ஊத்தும்பா, அவர் உயர்வாகிறார் பத்தாது. தண்ணி நிறைய ஊத்து, தண்ணி ரெடி பண்ணு, தண்ணி ரெடி பண்ணு.
தண்ணி ஊத்தி அடிக்கும்பா. யாரா இருந்தாலும் மூஞ்சி மூஞ்சில் மட்டும் அடிக்கும்பா தண்ணியை கொஞ்சம். சற்று நேரம் வெயிட் பண்ணும்பா. இது விளம்பர இடைவேளை கொஞ்ச நேரம்.
தண்ணீர் நன்றாக ஊத்துமாறு கேட்டுக்கிறோம் அண்ணன் விஜய் ஆதிமூலம் அவர்களுக்கு.
அண்ணன் கண்ணில் தண்ணி அடிக்கும்பா, கண்ணில் அடிக்கும்பா, கண்ணில் அடிக்கும்பா. அவர் பாக்குறாரு பாரு, இந்த வயசுலயும் போட்டு டப்பு முன்னாடி அடிக்கிறாரு பாரு எல்லாரையும். போடு வேலையா வருங்க, நம்ம பசங்க வேலையா வருங்க.
அடுத்ததாக நமது ஜவஹர் அங்கிள் களத்தில் இறங்க உள்ளார்.
அண்ணன் இப்போ களத்தில் சிங்கம் போல் இறங்கி கொண்டிருக்கிறார்.
அடுத்தபடியாக பெருமாளின் அவர்களின் மகன் பாலாஜி அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். அவருக்கு தண்ணி நன்றாக அடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாலாஜி, நீ ஏன் நிறைய தண்ணி போடுவீங்க? உனக்கு நல்லா தண்ணி அடிக்கப்பா அவருக்கு.
போடுங்கம்மா. பாலாஜி அண்ணா தண்ணி ஊத்துறதா, அவர் தண்ணி ஊத்த மாட்டீங்க பாரு, சரியில்லை பாரு. அடுத்ததாக ஜவஹர் அங்கிள் அடிக்கிறாரப்பா. மன தண்ணி மட்டும் ஊத்தாதீங்கம்மா. நம்ம பொதுமக்கள், புதுத்தெரு பொதுமக்கள் யாரும் யாரும் தண்ணி அடிக்காதீங்கம்மா. ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி அடிக்காதீங்க.
அடுத்தபடியாக ஐயா அவர்கள் உரியடிக்க உள்ளார். அவர்களுக்கு யாரும் தண்ணி அடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு தண்ணி அடிக்க வேண்டாம் யாரும் கேட்டுக்கொள்கிறோம்.
புகைப்படம் கொஞ்சம் வலிச்சு வலிச்சு எடுங்கப்பா. அண்ணன் அண்ணன் நாமம் பெருசா இருக்கு பாரு. தண்ணி யாரும் ஊத்தாதீங்கப்பா. அண்ணன் பொறுமையா பொறுமையா விடுங்க. புகைப்படம் புகைப்படம் எடுத்துக்கங்கப்பா எல்லாம் கொஞ்சம். அண்ணன் போடு, பயங்கரமா அடிக்கிறாங்க அண்ணன். போடு தபால்.
நல்லா உருட்டுடா தனுஷ்.
இருப்பா போடுப்பா. அண்ணன் பயங்கரமா அடிக்கிறாரு பாருப்பா. தண்ணி தண்ணி வேணாம்பா, தண்ணி வேணாம், தண்ணி வேணாம். இயற்கையா மழை பெய்ய தண்ணி வேணாம். அடுத்து அடுத்து கோகுல்லாம் வரவே இல்லை பாருப்பா. சுரேந்தர்
தளபதி போல கூலி சுரேந்திரன் வந்தா எல்லாம் காலி.
அடுத்தபடியாக ரயில்வே பகவான் அவர்கள் களத்தில் அவர் ரயில் மாரி பறந்து பறந்து அடிக்கிறார். அவர் வந்தே போற ரயில் மாரி களத்தில் இறங்கி உள்ளார். அவருக்கு தண்ணி நன்றாக ஊற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரோஹித் சர்மா புல் ஷாட் மாதிரி அடிக்கிறாரு பாருப்பா. விடாதீங்க விடாதீங்க. கிரிக்கெட்ல இங்க விளையாண்டு பாரு வந்து. அடிங்க அடிங்க, தண்ணி நல்லா அடிங்க. கணேசனா சரியா அடிக்கல பாரு.
தண்ணி கொஞ்சம் சீக்கிரம் காலி பண்ணிங்கப்பா, மழை வருது. அப்புறமா இயற்கையா தண்ணி அடிக்க வேண்டியதாயிடும். இந்த டேனி ராகுல் எல்லாம் எங்க போனாங்கன்னு தெரியல பாருப்பா.
அடுத்தபடியாக டி கே ஆனந்த களத்தில் இறங்க உள்ளார். டி கே ஆனந்தன்.
தொழிலதிபர் ட்ரேடர் ட்ரேடர் கோகுல் கொஞ்சம் உள்ள வந்தா நல்லா இருக்கும். அண்ணாமலை சன் குட்டி கிருஷ்ணன் வந்து இருப்பா. அடிப்பா அடிப்பா, நல்லா தம்பி வலு அடிப்பா. போடு, பயங்கரமா அடிக்கிறார் பாரு. கிருஷ்ணர் கேட்ட பூர்ணா இருக்கான் அவரு.
வா மதிக்க நல்லா மதிக்க. எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கம்மா. தண்ணீர் அவர்களுக்கு இப்போ சொல்ல நிற்கிறார்கள். குட்டி அண்ணாமலை அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார்.
தலை சதீஷ் கொஞ்சம் களத்துல ஏறி விட்டா நல்லா இருக்கும்பா. தலை சதீஷ் வரல பாருப்பா. ரயில்வே தயாளன் இரண்டாவது மகன் கோகுல் வரவே மாட்டான் பாருப்பா. ஒரு வாட்டி வந்தான். Cricket fast bowler Siraj Gokul அவர்கள் கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும்.
அடுத்தபடியாக சாண்டி சந்தோஷ் அவர்கள் களத்தில் இறங்கியுள்ளார். Sandy Santhosh.
Santhosh Sandy free ஃபயர்ல தான் ஹெட்ஷாட் அடிக்கிறாங்க. இங்க ஹெட்ஷாட் அடிப்பா, போடுப்பா நல்லா. தண்ணி தண்ணி பயங்கரமா நம்ம பசங்க கொஞ்சம் வலு காட்டுறாங்க பாருங்கப்பா. போடு, ஆ சரி, செம்ம அடிப்பா சாண்டி, போடுப்பா. கங்காதரன் சன் போடுப்பா போடுப்பா சாண்டி போடு, பலமா அடிக்கிறாங்க சாண்டி. தலை சதீஷ்
சாண்டி சந்தோஷ் அவர்களுக்கு தண்ணீர் நன்றாக ஊற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுத்தி சுத்தி அடிக்கிறாருப்பா. எங்க பார்த்தாலும் சுத்தி சுத்தி அடிக்கிறாரு. எங்க பார்த்தாலும் அடிக்கிறாருப்பா. சுத்தி சுத்தி அடி.
ஆ வந்தார் வந்தார்ப்பா, ட்ரெய்லர் கோகுல் வந்தார்ப்பா. இருப்பா, ஆனந்தன் அஞ்சு நிமிஷம் இருக்கும்பா. சிராஜ், முகமது சிராஜ்.
எல்லாம் போடாதீங்க, மழை பெய்யுது, சீக்கிரமா சீக்கிரம் யாரை கட்டுங்கப்பா. ஹலோ சஞ்சய், சஞ்சய், சஞ்சய் யாரு?
சஞ்சய் அவர்தான் சஞ்சய், யாரும் கேக்குறீங்க? கோகுல் வந்து அவர் விடை பெற்றார்கள். அடுத்தது ஏ கே தினேஷ்குமார் அவர்கள், B A B A advocate, Vellore Vellore அட்வொகேட்டுக்கு வந்து வேலை செஞ்சீங்களா பாருங்கப்பா. அடிங்கப்பா, யாருன்னா வீடியோ எடுத்து போடுங்கப்பா. மாட்டி பாரு, போடுப்பா போடுப்பா. சஞ்சனா கிரிக்கெட்ல தான் சிக்ஸ் போர் அடிக்கிற பால் அடிக்க மாட்டேன். இதுல
உரிய கையில பிடிக்க கூடாதுண்ணா சொல்லியாச்சு.
ஏமாத்த கூடாது, மணி கொஞ்சம் பரவாயில்ல, மழை பெஞ்சா போடு. பலம் வலுவா அடிக்கிறாங்க. நீங்க தண்ணி காத்தடிக்கிறீங்க, தண்ணி பலமா அடிங்கப்பா. புதுச்சேரி இளைஞர் அணிகள் கணேசன் தலைமையில் கிஷோர் அடிங்கப்பா, தண்ணி பலம். கிஷோர் பாலாஜி வேதா கணேசன்னா தண்ணி கொஞ்சம் பலமா அடிங்கப்பா. சுரேந்தர் வந்துட்டாங்க. சுரேந்தர் தான் பக்காவா அடிக்கிறது. போடு பாஸ், நான் காத்தடிக்கிறேன் பக்காவா அடிக்கிறேன். காரு காரு கொஞ்சம் பார்த்து நில்லும்பா சுரேந்தர், கார் கண்ணாடி வச்சுட்டு போறப்பா. பொன்னியம்மா தனு வேதாவல்லி வேதா ஐடி ஊழியர் சுரேஷ் புதுச்சேரி எங்க இருந்தாலும் கோயில் இருக்கிற கேட்டுக்கொள்கிறோம். போடுப்பா போடுப்பா, நல்லா வலுவா தண்ணி ஊத்துப்பா. ஆனந்தம் ஆனந்தம் டீ கடை ஆனந்தம் வந்தாருப்பா. போடுப்பா, ஆனந்தம் வரும்பா, ஆனந்தம் வரும்பா. அம்மா அம்மா இறங்கும்பா, ஆனந்தம் வரும்பா. ஆ கொஞ்சம் மாட்டிங்கிறதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணா நல்லா இருக்கும். ஆனந்தம் அங்கிள் ஏமாத்தி வச்சுக்கிறீங்க பாத்தீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, மாட்டிங்கிறது மாட்டிங்கிறது. ஆனந்தம் அங்கிள் போதும், டீ ஆத்தந்து போதும்.